முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மகரம் ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த மகர ராசிக்காரர் பார்த்திங்களா, சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்தோடு இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை அசால்ட்டாக சமாளிக்கக்கூடியவங்க. மேலுமே மனதில் பார்த்திங்களா பலவிதமான போராட்டங்கள், அதற்கு தாங்களே தீர்வு எடுப்பாங்க. இதே மனதிலேயே மற்றவங்களையுமே எடை போடக்கூடியவங்க இந்த மகர ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படிங்கிறதுனால இவங்க மனிதநேயத்தோடு இருப்பாங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, மேலுமே இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இந்த நவம்பர் மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் சர்ப்ரைஸ் என்ன, மேலுமே இந்த நவம்பர் மாதம் 15/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் இந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி இவங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மகர ராசி அன்பர்களோட குணங்கள் எப்படி இருக்கும், இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே முக அமைப்பு பார்த்திங்களா கூர்மையாகவும் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். இவங்களோட பொதுவான குணநலன்கள் என்ன அப்படின்னா, மகர ராசி பெண்களோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. இந்த மகர ராசி நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க இந்த இவங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை நிறைந்தவங்க, மற்றவங்க ராசிக்கார்ட்ட இல்லாத ஒரு துணிச்சல் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கார்ட்ட இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவங்க அப்படிங்கிறதுனால அனைவருமே இந்த மகர ராசிக்காரருக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்வதனால நட்பு வட்டாரம் இவங்களுக்கு பெரியதாக இருக்கும். மேலுமே பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவங்க அப்படின்னாலும், அதாவது எதுக்குமே ஒரு லிமிட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முடிந்த வரைக்குமே பொறுமை காத்து இருப்பாங்க. ஆனால் அதற்கு மேலே சென்றோம் அப்படின்னா அவங்கள அந்த உறவுகளை துண்டிக்கவும் கூட தயங்க மாட்டாங்க. ஆனால் லேசில் இவங்களுக்கு கோபம் வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்க. எதையுமே உழைத்து பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். தாங்க மட்டும் இல்லாமல் தங்களோட குடும்பத்தையுமே சேர்த்தே உயர்த்துவாங்க. எதையுமே முன்னாடியே பிளான் செஞ்சு அதுக்கப்புறம் அதை செயல்படக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையுமே சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை இந்த மகர ராசி நண்பர்கள் கொடுப்பாங்க. இப்படி குணம் படைத்த நம்மளுடைய மகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மகர ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் பார்த்திங்களா, நீண்ட காலமாகவே நீங்கள் முயற்சி செஞ்சது எல்லாமே இப்போ பலன் கொடுக்கும். வேலையில் பார்த்திங்களா சக ஊழியர்களுக்குடான ஒத்துழைப்பு உங்களோட வெற்றியை மேலும் மேம்படுத்துங்க. குழுப்பணி உங்களை நன்றாக முன்னேற்றக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இந்த மாதம் பார்த்திங்களா உங்களோட அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்க. மேலுமே வலுவான உறவுகளுக்கு தொடர்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். உங்களோட உணர்வுகள் ஆழமாக இருக்கும். மேலுமே உங்களோட துணைவியுடன் அவற்றை பற்றி வெளிப்படையாக பேசுவது உங்களுக்கு உறவை வலுப்படுத்துங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி தியானம், யோகா இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்வது உங்களோட மனதையும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சமூக உறவுகளை மேம்படுத்த இது ஒரு நல்ல நேரமாகவும் இந்த நேரம் பார்த்திங்களா சொல்லப்படுது. புதிய நட்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்களா எதிர்காலத்தில் பல நன்மைகளை கொடுக்கும் உறவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தால் கூட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்களோட செயல்களை கண்டு நீங்கள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது. சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அதே மாதிரி சின்ன விஷயங்களுக்காக மன நிறைவை அடைய போகிறீங்க. மேலுமே எதிர்பாலினத்தினுடன் பழகும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலுமே தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளானது இந்த காலகட்டத்தில் குறையும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் பார்த்திங்களா இந்த டைமில் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு காரிய வெற்றியை கொடுக்கும் ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். மனதில் பார்த்திங்களா ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே ஈஸியாக சமாளிப்பீங்க. திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். எதையுமே நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது உங்களுக்கு சில பலன்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய மகராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்க பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆரோக்கியம் குறைபாடுகள் வரலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு மன வருத்தம் ஏற்படலாம். ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வரலாம். இதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைங்க அவங்களோட போக்கில் விட்டு பிடிப்பதாங்க நல்லது. மேலுமே திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே தடைப்பட்ட காரியங்கள் தடைகள் நீங்கி நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே பணவரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சரியான வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழலானது உங்களுக்கு இருக்கும். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்களோட கையில் வரும். சந்தோஷமான செய்திகள் பார்த்தீங்களா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே உற்சாகமாக காணப்படுவீங்க. சில குழப்பங்கள் இருந்தால் கூட இது வரைக்குமே நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடித்து மன நிம்மதி அடைய போகிறீங்க. மேலுமே அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியுங்க. சில முக்கிய நபர்களோட மூலம் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவியுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. வராகி தேவியை வணங்க உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே நீங்கள் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 23, 24 சந்திராஷ்டமம் தினங்கள் பார்த்தீங்களா டேட்டு 13, 14, 15 இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடத்தையிலையும் சரிங்க, ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மனச்சங்கடங்கள் ஆனது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் பார்த்தீங்களா வேலைப்பளு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தால் கூட அதை விட பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ராசிக்கு பார்த்தீங்களா வக்கர கதியில் உள்ள அதிசார குருவோட பார்வை உங்களுக்கு இருக்குங்க. தொழிலில் பார்த்தீங்களா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் நீங்கள் இருக்கும் இடம் தேடி வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. மேலுமே நீங்கள் வேற்று மொழி பேசுகிறவங்க, வேற்று மதத்தினரோட நட்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. மேல் அதிகாரிகளோட நல்ல மதிப்பையுமே பெறுவீங்க. வேலை மாற்றம் செய்யும் எண்ணத்தையுமே தவிர்ப்பது புத்திசாலித்தனம் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. மேலுமே திருமண தடையானது அகலுங்க. உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. மேலுமே பேரன் பேத்தி யோகமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவி உறவில் அன்பும் மிளிரும். தந்தை மொழியில் பார்த்தீங்களா அல்லது உத்தியோகம் நிம்மதியாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்றவங்க தொழிலில் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி அடைய போகுதுங்க. நம்பிக்கையாக நீங்கள் செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே நம்பிக்கையான விசுவாசமான வேலை ஆட்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சந்திராஷ்டமம், அதாவது 12/11/2025 அன்று மாலை 6:35 முதல் 15/11/2025 அன்று அதிகாலை 3:51 மணிக்கு வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அலைச்சல் மிகுந்த பயணங்கள் மற்றும் மன சஞ்சலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மகராசி நேயர்கள் பார்த்தீங்களா சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களுக்கு பார்த்திங்களா நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு கூட சனிக்கிழமை நாட்களில் கருப்பு கலர் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.